காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். அன்பான சிம்மராசி நேயர்களே, அன்புக்கு என்னங்க பஞ்சம்? யாருக்கும் அளந்து பார்த்து கொடுக்கிறவர்கள் கிடையாது. சொல்லுவாங்கல்ல, கிள்ளி கொடுப்பவர்கள் கிடையாது, அள்ளி கொடுப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதிலெல்லாம் ஒன்றும் குறையே கிடையாது. ஆனால் என்ன கொடுத்தாலும் சிம்மராசிக்காரர்களை பார்த்து அவங்க சுயநலக்காரர்கள் தான் மற்றவங்க சொல்லுவாங்க. இதானே உண்மை. ஆமாம், ஆமான்னு தைரியமாக சொல்லுங்க. சிம்மராசிக்காரர்கள் சுயநலக்காரர்கள் தான். ஏன் சொல்லுங்க? சுயநலம்னா முதல்ல நம்ம நலனை பார்த்துக்கிட்டாதான் மற்றவங்க நலனை பார்த்துக்க முடியும். நீங்கள் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் ஒரு பொதுவான இடத்துல போய் நின்று பாருங்களேன், உங்களை யாராவது மதிப்பாங்களா? ஒதுங்கி நிற்பாங்க. அதே தன்னை சரி செய்து கொண்டு போய் நின்று பாருங்களேன், உங்கள் பின்னாடி எல்லாரும் ஒரு கூட்டமே நிற்கும். நீங்கள் வேணால் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கிற பெரிய பலம் என்னன்னா, பத்து பேர் நிற்கிற இடத்துல சிம்மராசிக்காரர்கள் தனித்து தெரிவார்கள். முகப்பொலிவு, பண விஷயங்கள்லையும் சரி, செயல்பாடுகள்லையும் சரி, அந்த கேமராவுடைய ஃபோக்கஸ் சிம்மத்தை எப்பயுமே பார்க்கும். இதுதான் சிம்மத்துக்கு ஒரு பலம். அப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கண்டச்சனியிலிருந்து அஷ்டம சனியாக வருகிறார். ஆல்ரெடி கண்டச்சனி, அடுத்தது அஷ்டம சனியாக வருகிறார். எட்டாம் இட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, விரய சனி, இது மாதிரி சனி நிறைய இருக்கார். இதுல அர்த்தாஷ்டம சனி எப்படியோ அதே போல ரெண்டு மடங்கு கூடுதல் பலன் அஷ்டம சனிக்கு. சிம்மத்திற்கு அஷ்டம சனி. அஷ்டமம்னா என்ன? எட்டு. மனுஷனுடைய வாழ்க்கை எட்டு. பாட்ஷா படத்துல ரஜினிகாந்த் பாடியிருப்பார்ல, மனுஷ வாழ்க்கையை எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு. அதுல இப்ப நாம எந்த எட்டுல இருக்கோம் நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அதுல ஒரு வார்த்தை வரும், அறுபத்தி நாலு வயசுக்கு பிறகு இருந்தா நிம்மதி இருக்காதுன்னு வேற. ஆமா, அதுக்குள்ள வாழ்ந்து முடிச்சிடணும். அதுக்கு பிறகு வாழ்றதுல நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான பதிவு தான். இப்ப சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி நம்ம உடல் பலத்தையும் மனபலத்தையும் அதிகப்படுத்துவதற்கான நல்ல நேரம். சனி அஷ்டமத்துல வர்றதுனால உடல் பலம் மனபலம் அதிகரிக்கும். நான் ஏற்கனவே பல பதிவுகளை கொடுத்துருக்கிறேன். நமக்கு உடல் மனம், இன்னைக்கு காலையில பாருங்களேன், எத்தனை வீட்டு மொட்டை மாடியில எல்லாரும் எட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
எத்தனை வீட்டில், எத்தனை ஹைவே ரோட்டில் பாருங்க, எத்தனை பீச் ரோட்டில் பாருங்க, திடீர்னு எட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னய்யா இது? அவங்களுக்கே இப்பதான் தெரிஞ்சிருக்கு, எட்டு வடிவத்தில் சுத்திக்கிட்டு இருந்தா நம்மளுடைய மூளை சரியா வேலை செய்யுதுன்னு. பார்த்துங்க. அப்ப அஷ்டம சனிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மைகளை தூக்கி எறியக்கூடிய இடம். நம்மளால முடியாது, இந்த கிடப்புல போட்ட ஃபைலு முடியாதுங்கிற விஷயம், மூளை முடங்கி கிடந்திருந்த மூளை இப்பொழுதைக்கு நமக்கு பிரகாசமா ஒளிக்கு வரும், ஒரு ஒளி வெள்ளம் கிடைக்கும். இதுதான் உண்மை. இதை போய் அஷ்டம சனி உனக்கு எல்லாமே ஆகாது, இனிமே முடிஞ்சு போச்சு, கதை கந்தலு, அவ்வளோதானே முடிஞ்சு போச்சு, க்ளோஸ்பா அப்படிலாம் சொல்ல வாய்ப்பே கிடையாது. அதுவும் சூரியனுடைய இடத்துல சனி பகை, சனியோட இடத்துல சூரியன் பகை, சூரியன் உச்சம் பெற்ற இடத்துல சனி நீசம், சனி உச்சம் பெற்ற இடத்துல சூரியன் நீசம். மேஷராசியில பாருங்க, சனி வந்து நீசம், ஆனா சூரியன் உச்சம். துலா ராசியில பாருங்க, சனி உச்சம், அங்க வந்து சூரியன் நீசம், மாறுபட்டிருக்கும். அதுதான் ஒண்ணு சொல்லுவோம். இப்ப இந்த அஷ்டம சனி சிம்ம ராசியை பாதிக்காது. அங்க ஒண்ணு உங்க சனியோடைய பாட்சா ஒண்ணும் பலிக்காது. இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கும்போது ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும் சிம்ம ராசிக்காரர்கள். நான் அதை தான் சொன்னேன், உடல் பலம் மனபலம். ஒரு மனிதனுடைய பெரிய வீக்னஸே என்னன்னா, உடல்லையும் மனசுலையும் பலம் குறைஞ்சிருச்சுன்னா யானை காதுல எறும்பு பூந்த கதை. யானை காதுல எறும்பு பூந்த கதை. எறும்பு எம்மா துண்டு இருக்கு, அம்மாம்பெரிய யானைக்கு அம்மா துண்டு, எறும்பு தான் எதிரி. அதே மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கையில உடலும் மனமும் பலம் குறைஞ்சிருச்சுன்னா வெற்றி அடைய முடியாது. அதுவும் முக்கியமா தேர்தல் நேரங்கள் அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, உடல் பலம் மனபலம் அவர்களுக்கு இருக்கும். உழைக்கணும். இருபது நாள் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இருபது நாளும் வெற்றி அடைஞ்சிருவோங்கிற நம்பிக்கையோட இருப்பாங்க. அப்பதான் வெற்றி அடைய முடியும். இதே மாதிரிதான் இப்ப நம்மளும் ஒரு அரசியல்ல இருக்கிறோம். சிம்மராசிக்காரர்கள் அரசியல் இருக்கிறவங்களும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, எந்த ஒர்க்கில் இருந்தாலும் சிம்மராசின்னு இருந்துட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உடல் பலம் மனபலத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
நீங்க பொது வாழ்க்கையில இருக்கீங்கன்னு உடம்ப பார்த்துக்காம விட்டுறாதீங்க. மக்களுக்கு மறதி அதிகம். பொது வாழ்க்கையில் அதிகமாக ஈடுபாடோடு இருந்துட்டு நீங்க உடம்பு பார்த்துக்காம போயிட்டீங்கன்னா கொஞ்ச நாள் உங்களை மறந்துடுவாங்க. இதுதான் உலக இயல்பு. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் அஷ்டம சனி, உடல் நலத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். வேற ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். தைரியத்தை பரிபூரணமா வர வச்சுக்கிங்க. தைரியமா இருங்க. வராகி, சமயபுரம் மாரியம்மன் இவங்களெல்லாம் அதிகமா பிரார்த்தனை பண்ணுங்க. சிம்மராசிக்கு ரொம்ப பலம் கிடைக்கும். நான் இப்போ இந்த சிம்மராசியை பத்தி ஒரு சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இதை பத்தி டீட்டெயிலாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்தில் சனிப்பெயர்ச்சி பலனாக போட போகிறோம். அதில் உங்களுக்கு பரிகாரங்கள், நீங்கள் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும், என்ன லாபம், இதையெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு சுருக்கமான பதிவு. எதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க. என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், நம்பிகள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா அஷ்டம சனின்னு நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீலிங்கில் நாளைக்கு இதெல்லாம் ரெண்டரை வருஷத்துக்கு சில பேர்லாம் போஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க ப்ரோக்ராம் எல்லாம். அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. உங்களுக்கு கடவுள் துணை இருக்குது. சிவனுடைய கடாட்சம் பெற்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள். பொதுவாக நான் ரெண்டு மூணு ராசிக்காரங்களை சொல்லுவேன், ராத்திரியில் தூங்கவே மாட்டாங்க. அதில் சிம்மராசி ஒன்று. எப்போ முழிப்போர்னே தெரியாது, முழிச்சுட்டா தூங்க மாட்டோம். ஆமாம், ஆனால் மற்றவனை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க மாட்டோம். அதான் சிம்மராசி. ஆனால் சிம்மராசியை பற்றி எல்லாரும் யோசனை பண்ணிட்டே இருப்பான். உண்டா இல்லையா? சிம்மராசியுடைய ஒரே வெற்றி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, அடுத்த இலக்கு. அப்போ உங்க இலக்குகளுக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சி. இதை சாதாரணமா பயந்துகிட்டு எந்த முடிவையும் தள்ளியெல்லாம் போட்டுறாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு அஸ்ட்ரோ ஒன்று ஒரு அஸ்ட்ராலஜியை பார்த்துட்டு உங்க ராசி கட்டத்துல சனி எப்படி இருக்காருன்னு பார்த்து, உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்து அதுக்கான தீர்வுகளை சரியா பண்ணுங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமே தவிர பாதகம் கிடையாது. அஷ்டம சனி ஆயுளை கொடுக்கும். அஷ்டம சனியில உங்கள் உடல் நலம் மனநலத்தை அதிகமாக சரியா வைத்துக் கொள்ளுங்கள். பயப்படாதீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். டீட்டெயில்ஸா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்துல சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற வீடியோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.